பசி என்னை படைத்தது, உணவு என்னை வளர்த்தது. பசி உணவு மகேந்திரன். பசி எடுத்ததா? மகிழ்ச்சியாக உணவு சாப்பிடுங்கள். அப்பா அம்மா வீட்டிலே வச்சுன்னு பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். ஆதி தாய் தந்தை, இரவு பகல் துணையோடு நிகழ்ச்சியை துவங்குகின்றேன். இப்போது பல வீடியோக்கள் பார்த்துன்னு வரோம். சிரிக்க சிரிக்காமல் சீரியஸாக தான் பேசணும்னு பார்த்தேன், சிரிப்பு வந்துடுச்சு, கண்ட்ரோல் பண்ணிட்டேன், கவலைப்படாதீங்க, புரியுதுங்களா? சரி, சிரிப்பு அடங்கிட்டோம், கோவப்படக்கூடாது. சரி, இப்போ என்ன அப்படின்னா, ஏன் இந்த நான் சிரிச்சின்னு வீடியோ விட்றேன்னு சொல்கிறேங்களே, என்னுடைய ஒரு உடல் உபாதைகள்ங்க. நானே ஒரு சில உபாதைகள் இருக்கிறேன், புரியுதுங்களா? எனக்கே கொஞ்சம் பிபி அதிகம், புரியுதுங்களா? நானும் கொஞ்சம் டென்ஷன் எமோஷன் ஆகி பிபி அதிகமாகி போச்சு. இப்போ வந்து அந்த சிரித்து வீடியோ வர்றதால, என்னுடைய வீடியோவை நானே பார்க்கறதால கொஞ்சம் நல்லா சிரிக்கும் பொழுது அந்த பிபி கொஞ்சம் ஓ குறையுது பாருங்கள், முடிந்த அளவுக்கு இது. அதனால தான் அதனால தான் சொல்கிறேன் உங்களுக்கு எல்லாருக்குமே என்ன சொல்கிறேன்னா, வாரத்துக்கு ஒரு முறை உங்களுடைய நண்பர்கள்லாம் ஒன்று சேருங்க. ஸ்கூல் படிக்கும்போது இருக்கிற நண்பர்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து எதனா ஒரு இடத்தில் இயற்கை சார்ந்த இடங்களில் போய் நல்லா மனம் விட்டு சிரிங்க. ஆனால் சிரிக்கிறதுல மற்றவங்களுக்கு தொந்தரவு கொடுக்குற மாதிரி சிரிக்காதீங்க. நீங்கள் வீட்டில் சிரிக்க ஆரம்பிச்சுன்னா பக்கத்து வீட்டுக்காரங்க எதிர் வீட்டுக்காரங்க சண்டை வர அளவுக்கு சிரிச்சிடாதீங்க. அதுக்குன்னு இயற்கை சார்ந்து போங்க. போயிட்டு அந்த இடத்துல நல்லா மனம் விட்டு சிரிச்சுட்டு அமைதியாக கண்ணை மூடி பாருங்களேன், கொஞ்ச நேரம் கவனித்து பாருங்களேன், அப்படியே புத்துணர்ச்சியாக இருக்கும் இந்த உடல். அப்போ அந்த அளவுக்கு புத்துணர்ச்சியாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன? இல்லை ஒரு காமெடி படம்லாம் கூட பாருங்கள், வெறும் காமெடி சீனாக கூட பாருங்கள், முடிந்த அளவுக்கு நல்லா சிரிங்க, புரியுதுங்களா? இப்போ ஒன்றே ஒன்று அதிகம் நான் என்ன செஞ்சுன்னு வரேன்னா, எந்த நேரமும் என்னை நான் ஆரோக்கியமாக வாழ வைப்பதற்காக கருத்துக்களையும் சொல்கிறேன், சிரிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து சிரித்து என்னுடைய உடலை புத்துணர்ச்சியாக வச்சுங்கிறேன். என்னுடைய உடல் புத்துணர்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் உடலுக்குள்ளே இருக்கிற உயிர் புத்துணர்ச்சியாக இருக்க வேண்டும். அந்த உயிர் புத்துணர்ச்சிக்கு எது உதவி செய்து என்றால் அந்த சிரிப்பு என்கின்ற ஒரு மகிழ்ச்சி, மகிழ்ச்சி என்கின்ற ஒரு சிரிப்பு, புரியுதுங்களா? அதனால தான் இப்போ குழந்தையெல்லாம் பார்த்தோம்னா, சின்ன குழந்தைங்க விளையாடுதுன்னா மகிழ்ச்சியாக இருப்போம் நம்ம. நம்ம பாருங்கள், அந்த நேரத்தில் எந்த உடல் உபாதை கூட தெரியாது. அப்போ அந்த மகிழ்ச்சியில் எந்த அளவுக்கு உடலுக்கு ஆரோக்கியம் இருக்கு பார்த்தி இருக்குது பார்த்தீங்களா? ஆழ்ந்து சிந்தித்து.